வடக்கு கிழக்கு பகுதியின் வரலாற்று நினைவுகளை, அதன் பன்முக பன்னாட்டு அடையாளங்களை, அதன் நெடிய நாகரிக பயணத்தை புரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு தொல்பொருள் திணைக்களத்தின் முக்கிய பொறுப்பாகும். ஆனால் நீண்ட காலமாக இந்த திணைக்களம் அரசியல் நோக்கங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதாகவும், குறிப்பாக சிங்கள பௌத்த ஆதிக்க ஆட்சி அமைப்புகள் வடக்கு கிழக்கின் வரலாற்றை மாற்றி எழுத முயன்றதாகவும் மக்களிடையே குற்றச்சாட்டுகள் இருந்தன. பல தசாப்தங்களாக வடகிழக்கில் வாழும் தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்கள் தொல்பொருள் திணைக்களத்தை நம்ப முடியாத ஒரு சூழலுக்குள் தள்ளப்பட்டனர். வரலாற்று இடங்களை அடையாளப்படுத்துவது என்ற பெயரில் சமுதாயங்களின் வாழ்விடங்களை மாற்ற முயற்சிகள் நடந்ததாக அவர்கள் நம்பினர். அதனால் தான் இன்று வரை தமிழ் முஸ்லிம் சமூகம் சார்ந்த அறிவுஜீவிகள் தொல்பொருள் திணைக்களத்தில் சேர வேண்டும் என்ற ஆர்வத்தையே காட்டவில்லை. இந்த நம்பிக்கையின்மை ஒரு நாளில் தோன்றியதல்ல. இது தசாப்தங்களாக நீடித்த அதிகார மையத்தின் ஒருதலைப்பட்சமான செயல்களின் பெறுபேறாகவே உருவானது. ஆனால் இந்த பின்னணியிலேயே மட்டக்களப்பில் சில நாட்களுக்கு முன் ஏற்பட்ட சம்பவம் மிகப்பெரிய அரசியல் ஆயுதமாக மாற்றப்பட்டது. வடக்கு கிழக்கில் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக இராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்த காணிகள் இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக மக்களுக்கு திருப்பி தரப்பட்டுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தமிழ் அல்லது முஸ்லிம் மக்களின் நிலங்களை இந்த அரசாங்கம் அபகரிக்கப் போவதில்லை என்பதில் எந்த ஐயமும் இல்லை. மட்டக்களப்பில் தொல்லியல் வாரியாக சில இடங்களில் பதாதைகள் வைக்கப்பட்டிருந்ததன் நோக்கம் விகாரை அமைக்கவோ சிங்கள மக்களை குடியேற்றவோ அல்ல. அந்த பகுதிகளில் உள்ள தொன்மையான நினைவு சின்னங்கள், வரலாற்று சான்றுகள் மற்றும் காலத்தால் அழியாமல் காக்கப்பட வேண்டிய மரபுரிமை சொத்துக்களை பாதுகாப்பதற்காகவே அந்த அடையாளங்கள் வைக்கப்பட்டிருந்தன. நம் வரலாற்று எச்சங்களை பாதுகாக்க வேண்டிய கடமையே தொல்பொருள் திணைக்களத்துக்கு உண்டு. சரியான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வரலாற்று மற்றும் மானுடவியல் ஆர்வலர்களை ஈர்க்கக்கூடிய தொல்லியல் சுற்றுலா பகுதிகளாக அந்த இடங்களை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளே அதிகம். இதை மேம்படுத்த வேண்டுமே அன்றி வரலாற்றை அழிப்பதற்கு முயல்வதே எந்த சமுதாயத்திற்கும் செய்யக்கூடாத தற்கொலை செயலாகும். ஆனால் உண்மை மறுபக்கம் உள்ளது. சில குழுக்கள் இதனை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்கின்றன. மக்களை குழப்பி சூடேற்றி பிரச்சனையை இன மத முரண்பாடாக மாற்றி அரசியல் லாபம் தேடுவதற்காகவே இத்தகைய தேச விரோத முயற்சிகள் நடைபெறுகின்றன. சில தமிழ் தேசியவாத அரசியல் தலைவர்களும் சிங்கள இனவாத அரசியல் கும்பல்களின் அதே பாதையில் செல்கின்றனர். காரணம் எளிமையானது. இந்த அரசாங்கத்தில் அவர்கள் பல்வேறு சலுகைகளை இழந்துள்ளனர். கடந்த கால அரசாங்கங்களில் நாடாளுமன்ற உறுப்பினராகி உடனடியாக வாகன பெர்மிட்டை பெற்று விற்று கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்த சலுகை இப்போது கிடையாது. நாடாளுமன்ற ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
வெளிநாட்டு பல்கலைக்கழக புலமை பரிசில்கள், அரசு துறை வேலை வாய்ப்புகள், லைசன்ஸ் அனுமதிகள், அபிவிருத்தி நிதி என்று முன்பு பெற்ற எல்லா சுயலாப வாய்ப்புகளும் இப்போது அடைக்கப்பட்டுவிட்டன. இதே நிலைமையே தெற்கில் உள்ள கடும்போக்கு சிங்கள இனவாத அரசியல்வாதிகளுக்கும் பொருந்துகிறது. தங்களுக்கான தனிப்பட்ட சலுகைகள் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்ற பேராசை அரசாங்கத்தை கவிழ்க்க தயாராக வைத்திருக்கிறது. இதனால் இயல்பாக ஒருவருக்கொருவர் விரோதிகளாக தோன்றும் தமிழ் தேசியவாதிகளும் சிங்கள பேரினவாதிகளும் இன்று ஒரு இடத்தில் இணைகிறார்கள் அரசியல் சுயலாபத்துக்காக. ஆனால் மக்கள் இவற்றை தெளிவாக உணர்கிறார்கள். அவர்கள் இன, மத, மொழி என்ற வித்தியாசங்களை தாண்டி உண்மையை புரிந்து கொள்கிறார்கள். உண்மையான மாற்றத்தை காக்கும் மக்கள் இந்த போலியான அரசியல் நாடகங்களை ஏற்க மாட்டார்கள். இவ்வாறான சூழலில் மிக முக்கியமான ஒரு மாற்றம் அவசியமாகிறது. இன, மத, மொழி சார்ந்த எந்த அரசியல் அழுத்தத்துக்கும் உட்படாத முழுமையாக தொழில்முறை அடிப்படையில் செயல்படும் இலங்கை தொல்பொருள் திணைக்களம் உருவாவதே இன்றைய தேவையாகிறது. தொல்பொருள் திணைக்களம் இனி ஒரு சமூகத்தின் வரலாறு மட்டும் பாதுகாக்கப்படும் இடமல்ல. முழு நாட்டின் பன்முக வரலாறும் சமமான மரியாதையுடன் பாதுகாக்கப்படும் தேசிய நிறுவனமாக மாற்றப்பட வேண்டும். இதற்காக தொல்பொருள் திணைக்களம் டீபாலிட்டிசைஸ் செய்யப்பட வேண்டும். ஆய்வுகள் முழுமையாக கணினிமயமாக்கப்பட வேண்டும். சிங்களம், தமிழ், முஸ்லிம் என்ற எவ்வித கடும்போக்கு சிந்தனைகளும் திணைக்களத்துக்குள் புகுவதை அரசு தடுக்க வேண்டும். வரலாறு எந்த ஒரு இனத்திற்கும் சொந்தமல்ல. அது இந்நாட்டின் அனைத்து மக்களினதும் பொது மரபுரிமை என்பதை காட்டும் புதிய நிர்வாக அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். இந்த பாதையில்தான் NPP அரசு நகர்கிறது. அதில் மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த புதிய பார்வை, புதிய பண்பாடு மற்றும் சமூக நீதி போக்கை முன்னெடுத்து செல்லுகின்ற ஆளுமைக்காகவும் நாட்டிற்கான அர்ப்பணிப்புக்காகவும் கௌரவ ஜனாதிபதி anura திசாநாயக்க அவர்களுக்கு அவரின் 57வது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறோம்.